வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என் என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்று அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்களுக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம் பதினைந்து பன்னிரண்டு பதினைந்து இருபத்தி ஒம்பது எட்டு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷம் என்னவென்றால் கார்த்திகை மாதம் ஐந்தாவது கடைசி சோமவாரம். இன்றைய தினம் கார்த்திகை மாதம் ஐந்தாவது கடைசி சோமவாரம் நாளாக இருப்பதால் நமது அருகாமையில் உள்ள அனைத்து சிவாலயங்களிலும் மாலை நேரத்தில் சாட்சாத் ஸ்ரீ பரமேஸ்வரருக்கு சங்காபிஷேகமானது நடைபெறும். அந்த சங்காபிஷேகத்திலே நாம் அனைவரும் கலந்து கொண்டு நம்மால் முடிந்தவரை அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து சாட்சாத் ஸ்ரீ பரமேஸ்வரருக்கு வில்வ மாலையை சாற்றி தாமரை பூ மாலையையும் சாற்றி சாட்சாத் ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத பரமேஸ்வரருடைய திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து கொள்வதால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது சாட்சாத் ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத ஸ்ரீ பரமேஸ்வரருடைய பரிபூரண கிருபா கடாட்சமானதும் பரிபூரண ஆசியும் நமக்கு நிச்சயமாக வந்து சேரும். இரண்டாவதாக இன்றைய தினம் கிருஷ்ணபக்ஷ சர்வ ஏகாதசி விரதம். இன்றைய தினம் கிருஷ்ணபக்ஷ சர்வ ஏகாதசி விரதமாக இருப்பதால் நாம் அனைவரும் விரதமிருந்து காலை வேளையிலேயே நமது அருகாமையில் உள்ள ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண பெருமாள், ஸ்ரீ அலமேலுமங்கை சமேத பிரசன்ன வெங்கடேஸ்வர பெருமாள் கோவிலுக்கு சென்று அங்கே ஸ்ரீ லட்சுமி நாராயண பெருமாளுக்கும் அலமேல் மங்கை சமேத பிரசன்ன வெங்கடேஸ்வர பெருமாளுக்கும் துளசி மாலை, முந்திரி பருப்பு, உலர்ந்த திராட்சை, பச்சை கற்பூரம் ஆகியவற்றை வாங்கி கொடுத்து அவருடைய திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து கொள்வதால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது சாட்சாத் லட்சுமி நாராயண பெருமாள் ஸ்ரீ அலமேல் மங்கை சமேத பிரசன்ன வெங்கடேஸ்வர சுவாமியினுடைய பரிபூர்ண கிருபாகடாட்சமும் பரிபூரண ஆசியும் நம்மையும் நமது குடும்பத்தையும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து திங்கட்கிழமையன்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக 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 க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி கார்த்திகை மாதம் இருபத்தி ஒன்பது எட்டு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள். ஆங்கில மாதம் தேதி டிசம்பர் மாதம் பதினைந்து பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய தினம் காலையில் சூரிய பகவானாகப்பட்டவர் நமது கண்களுக்கு தெரியும் நேரமானது காலை ஆறு மணி இருபத்தி நான்கு நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயனே ருது சரத்ருதோ. மாசமானது சூரிய பகவானாகப்பட்டவர் சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது கார்த்திகை மாசே கார்த்திகை மாதம் விருச்சிக மாசே. அதே சந்திர பகவானாகப்பட்டவர் கிருஷ்ணபட்சமாக தேய்பிரியாக சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது ஆக்ரகாயன மாசே மார்கழி மாதம் தனுர் மாசே. பட்சமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை. இன்றைய திதியானது ஏகாதசியாம் ஏகாதசி திதி நாற்பத்தி மூன்று நாழிகை முப்பத்தி ஓரு வினாடி இரவு பதினோரு மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை. அதன் பிறகு துவாதசியாம் துவாதசி திதி. இன்றைய ஸ்ராத்த திதியானது ஏகாதசியாம் ஏகாதசி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதும் பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்கள் அனைவரது குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சாவழிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராஜமானக்காரர்களுக்கும் சந்திர வம்சாவழிகள் சந்திர வம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது ஆக்ரஹாயன மாசே மார்கழி மாதம் தனுர் மாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை ஏகாதசியாம் ஏகாதசி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ தனுர் மாதம் மார்கழி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை ஏகாதசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம் திதி தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக என்றெல்லாம் செய்ய வேண்டும்.
இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் நமது பித்திருக்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய இந்த பித்திருக்கர்மாவை ஒவ்வொரு வருஷமும் எப்படி செய்ய வேண்டும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது என்றால், ஒவ்வொரு தமிழ் மாதமும் அமாவாசை என்று மறுதினமானது மறு தமிழ் மாதம் ஆரம்பித்துவிடும். அதாவது தாங்கள் செய்யக்கூடிய சிரார்த்த திதியை பொறுத்த மட்டில் மட்டும், அதற்கு மட்டும்தான், மற்ற விசேஷங்களுக்கு கிடையாது. அதன் பிரகாரம்தான் அனைவரும் கடைபிடித்து கொண்டு தங்களது பித்திருக்களுக்கு செய்ய வேண்டும் என்று ஆணித்தரமாக சொல்லப்பட்டுள்ளது. அதைத்தான் நமது சேனலிலே பெறவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய வாசரமானது இந்து வாசரே சோமவாசரே, கிழமை திங்கட்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது சித்ரா நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரம் பத்தொம்போது நாழிகை இருபத்தி ஆறு வினாடி, பிற்பகல் இரண்டு மணி பத்து நிமிடம் வரை. அதன் பிறகு சுவாதி நட்சத்திரம் ஆரம்பமாகின்றது. இந்த பிரபஞ்சம் முழுவதும் பூலோகம் முழுவதுமே கார்த்திகை மாதத்தில் சித்ரா நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்று நான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் பிற்பகல் இரண்டு மணி பத்து நிமிடம் வரை சித்த யோகம். அதன் பிறகு நாள் முழுவதும் அமிர்த யோகம். இன்றைய விசேஷம் கார்த்திகை மாதம் ஐந்தாவது கடைசி சோமவாரம். அனைத்து சிவாலயங்களிலும் ஸ்ரீ பரமேஸ்வரருக்கு சங்காபிஷேகமானது நடைபெறும். கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை சர்வ ஏகாதசி விரதம். இன்றைய ராகுகாலமானது காலை ஏழு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் முதல் ஒன்பது மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை. யமகண்டமானது காலை பத்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரெண்டு மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் ஒரு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் முதல் மூன்று மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை பதினோரு மணி இருபத்தி நான்கு நிமிடம் முதல் பிற்பகல் ஒரு மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை. சுக்கிரன் புதன் ஹோரைகள். இன்றைய சூலமானது கிழக்கு, பரிகாரமானது தயிர். சந்திராஷ்டமம் பூர்வ புரோட்டபதா நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை ஏழு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் பிற்பகல் இரண்டு மணி பத்து நிமிடம் வரை சந்திராஷ்டமம். உத்தர புரோட்டபதா நட்சத்திரம், உத்தரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் இரண்டு மணி பத்து நிமிடம் முதல் இரவு எட்டு மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். உத்தரபுரோட்டபதா நட்சத்திரம், உத்தரட்டாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு எட்டு மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் முதல் பின்னிரவு செவ்வாய்க்கிழமை என்ற அதிகாலை மூன்று மணி இருபத்தி இரண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம்.
உத்தரபுரோட்டதா நட்சத்திரம், உத்தரட்டாய் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு செவ்வாய்க்கிழமை என்ற அதிகாலை மூன்று மணி இருபத்தி இரண்டு நிமிடத்திற்கு சந்திராஷ்டமமானது ஆரம்பமாகிறது. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபமஸ்தோ ததாஸ்து. எல்லோரும் க்ஷேமமாக நன்னா இருக்கும்.